அனைவருக்கும் வணக்கம். ட்ரெயினில் வந்து நீங்கள் வந்து டிக்கெட் எடுத்திருப்பீங்க. ஆனால் அந்த டிக்கெட் வந்து உங்களுக்கு வந்து ஆர்ஏசி, நல்லா புரிஞ்சுக்கணும், ஆர்ஏசி தான் கிடச்சிருக்கும். ஆர்ஏசிங்கிறது 2 பேருக்கு ஒரு பெர்த்து தருவாங்க. ஒருத்தருக்கு ஒரு பெர்த்து தரது வேறு, 2 பேருக்கு ஒரு பெர்த்து தரது வேறு. இந்த ஆர்ஏசிங்கிறது அப்படி தான், 2 பேருக்கு ஒரு பெர்த்து தருவாங்க. அப்படி ஆர்ஏசி கிடைக்கும்போது வேறு எந்த பெர்த்தும் காலியாக இல்லை. நம்ம வந்து இப்போ பார்க்குறோம், டிடிஆர்கிட்ட கேட்குறோம், எதுவுமே காலியாக இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. பின்ன எப்படி கன்ஃபார்ம் பெர்த்தில் நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒரு பெர்த்தில் பயணம் செய்கிற மாதிரி எப்படி வந்து பயணம் செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு எளிதாக கிடச்சிரும். இப்போ வந்து பார்ப்போம். நமக்கு ஆல்ரெடி ஒரு டிக்கெட் கிடச்சி ஆர்ஏசி. அப்போ ஆர்ஏசி S6ல் 65, அதாவது 16352 அப்படிங்கிற நாகர்கோயில் மும்பை எக்ஸ்பிரஸில் S6ல் 55 நம்பர் ஆர்ஏசி கிடச்சி. நல்லா புரிஞ்சுக்கணும். இதுவே கன்ஃபார்மாக இருந்ததுன்னா இதில் வந்து ஆர்ஏசிக்கு பதிலாக சிஎன்எஃப் அப்படின்னு இருந்திருக்கும். சிஎன்எஃப்ல வந்துட்டு S6ல் 55ன்னு வந்துச்சுன்னா அது கன்ஃபார்ம். ஆனால் இதுவும் கன்ஃபார்ம் தான். ஆனால் 2 பேருக்கு ஒரு பெர்த்து கொடுப்பாங்க. இப்படி கிடைக்கும்போது நமக்கு வந்து 2 பேருக்கு ஒரு பெர்த்தில் படுத்து போக முடியாதுல்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம எப்படி வந்து கன்ஃபார்மாக ஒருத்தருக்கு ஒரு பெர்த்தில் படுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து பாருங்கள், இந்த ட்ரெயின் நம்பரை நான் வந்து ஆல்ரெடி வந்து குறித்து வச்சுக்கிட்டு 16352. ஆனால் எனக்கு ஆர்ஏசி தான் கிடச்சிருக்கு. இப்போ இந்த 16352 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 16352 அப்படிங்கிறத நான் வந்து இந்த ட்ரெயினில் எந்தெந்த சீட்லாம் காலியாக இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம வந்து பண்ண வேண்டியது என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் கூகுள்லேயோ ஏதோ ஒரு ப்ரௌசர்லேயோ போயிட்டு டைப் பண்ணணும். ஓகேவா? கூகுளில் போயிட்டு chart vacancy, சும்மா சர்ச்சிங் பாக்ஸில் சார்ட் வேகன்சின்னு டைப் பண்ணணும். அதில் கிளிக் பண்ணிவிட்டு எந்த ட்ரெயினில் பயணிக்கிறோம் அந்த ட்ரெயின் என்னைக்கு டேட்டு, வேறு எந்த ஸ்டேஷன், போர்டிங் ஸ்டேஷன் போட்டு கெட் TRAIN CHART அப்படிங்கிறத கொடுக்கணும். இப்படி vacancy எதுலலாம் காலியாக இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ மறுபடியும் சர்ச் பண்ணி காமிச்சேன்னா வீடியோ வந்து லென்த்தாக போகும். அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கிடுங்க. இப்படி கொடுத்த உடனே வர்றது என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கெங்கே எந்தெந்த சீட்லாம் காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி வரும். எனக்கு டிக்கெட்டில் கிடைச்சது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, S6ல் 55 அப்படிங்கிறது கிடச்சி. அப்போ S6ல் 55னா அப்போ S6ல் தானே ஏதாவது காலியாக இருந்தால் எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சர்ச் பண்ணி பார்க்குறேன். சர்ச் பண்ணி பார்க்கும்போது நாகர்கோயிலேருந்து விழுப்புரம் வரைக்கும் S9ல் 65 காலியாக இருக்குது. நாகர்கோயிலேருந்து திருநெல்வேலி வரைக்கும் S9ல் 11 காலியாக இருக்குது. பூனேலேருந்து மும்பை வரைக்கும் S9ல் 60 காலியாக இருக்குது. இப்படி வந்து எனக்கு நான் நாகர்கோயிலேருந்து மும்பை வரைக்கும், நாகர்கோயிலேருந்து மும்பை வரைக்கும் ஏதாவது காலியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அதில் வந்து பயணம் செய்ய முடியும். இல்லைனா வேறு யாராவது வந்து இடையில ஏறிடுவாங்க. அதனால் நமக்கு வந்து பெரிய கஷ்டமாக போயிடும். அப்போ நான் வந்து பார்க்குறேன், நாகர்கோயிலேருந்து மும்பை வரைக்கும் ஏதாவது காலியாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
நமக்கு வந்து பெட்டி என்னென்னா S6. அப்போ அந்த S6ல் ஏதாவது காலியாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் நாகர்கோயிலேருந்து மும்பை வரைக்கும் எதுவுமே காலியாக இல்லை. கல்யாணிலேருந்து மும்பை வரைக்கும் காலியாக இருக்குது. ஆனால் கல்யாணுங்கிறது மும்பைக்கு கொஞ்சம் பக்கத்தில் உள்ள ஸ்டாப். அப்போ அங்கே வந்து காலியாகிறது வரைக்கும் நான் வந்து ரெண்டு பேரும் ஒரு பெர்த்தை தான் யூஸ் பண்ணி ஆகணும். ஓகே, அப்போ வந்து இதில் என்னோட ஒரு அதிசயம் நடந்துச்சு. இதில் நாகர்கோயில் டு திருநெல்வேலி வரைக்கும் S6ல் 52 காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு. நாகர்கோயிலேருந்து திருநெல்வேலி வரைக்கும் ஜஸ்ட் 1 ஹவர் ட்ராவல் தான். அந்த 1 ஹவர் ட்ராவலில் நம்ம காலியாக இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நான் அந்த சரி இருப்போம், அதில் கொஞ்சம் நேரம் படுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாகர்கோயிலேருந்து திருநெல்வேலி வரைக்கும் S6ல் 52 நம்பரில் படுத்தாச்சு. நான் திருநெல்வேலி வரைக்கும் வந்து தாண்டி வந்ததுக்கப்புறமும் அந்த திருநெல்வேலியில் இருந்து யாராவது ஏறணும்ல அந்த பெட்டியில், அந்த சீட்டில், ஆனால் ஏறலை. அப்போது கொஞ்ச நேரம் பார்த்தேன், திருநெல்வேலிக்கு அப்புறம் கோவில்பட்டி வந்துச்சு. கோவில்பட்டிலையும் யாராவது ஏறணும்னா ஏறலை. அப்போது இந்த சீட்டு வந்து நாகர்கோயிலேருந்து திருநெல்வேலி வரைக்கும் தான் காலி அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே நிர்வாகம் அறிவிச்சிருந்துச்சி. ஆனால் திருநெல்வேலியிலேருந்தும் யாரும் ஏறலை அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து ஃபுல்லாக மும்பை வரைக்கும் காலி தான். இதுக்கப்புறம் அந்த சீட்டு வந்து யாருமே புக் பண்ண போகிறதில்ல, புக் பண்ண முடியாது. அப்போது மும்பை வரைக்கும் காலி. நான் உடனே என்ன செஞ்சேன்னா, என்னோடய RAC S6ல் 55லேருந்து மாறி இந்த சீட்டை பிடிச்சேன். S6ல் 52 சீட்டை பிடிச்சிட்டு அதில் வந்து உட்கார்ந்தாச்சு. சரி, ஓகே, இது வந்து நம்ம உட்கார்ந்தா அலௌடா இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக அலௌடு கிடையாது. ஏன்னா வந்து டிடிஆர் அப்படிங்கிறவர் ஏதாவது வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டோ யாரோ கேட்டிருந்தா இந்த சீட்டை பகிர்ந்தளிச்சுப்பார். அப்போ நான் உடனே டிடிஆர்கிட்ட போயிட்டு எனக்கு இந்த சீட்டு வேணும், ஏன்னா இது வந்து காலியாக இருக்குது அப்படி சொல்லியாச்சு. டிடிஆரும் பர்மிஷன் தந்தாச்சு. நான் வந்து பயணம் செஞ்சாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், நம்ம எப்படி RAC இருந்தாலோ வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தாலோ கன்ஃபார்ம் பெர்த்தில் எப்படி வந்து பயணம் செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோ மூலமாக பார்த்துட்டோம். உங்களுக்கு புரியலாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த chart vacancy எப்படி வந்து சர்ச் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துருங்க. ஓகேவா? Thank you.